மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும்
நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள், வருஷ பலன்கள், வார பலன்கள், கிரகப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதன்படி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றது சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி செல்வதுனா பலம் இழந்த காலகட்டங்கள். அப்போ அந்த பலம் இழந்த நூற்றி இருபது நாட்களும் ஓஹோன்னு இருந்த அத்தனை ராசிக்காரர்களுக்கும் திருப்பி பழையபடி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம், சனி பகவான் அப்படின்னா யார் அப்படின்னாக்க கர்மக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவான். அதே போல் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ணும். அவரோட அப்பாவான சூரியனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயர் பெருமானாலையும் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இத்தனை நாள் நூற்றி இருபது நாளும் சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு இப்போ அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்பராசியில் வரார். ஒரு சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனி தசை சனி புக்தியோ அல்லது ராகு தசை ராகு புக்தியோ நடந்தால் கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாட்டு ஆரம்பத்திலே பயமுறுத்துறீங்களே, ஒன்றே ஒன்று, உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. மாற்றம் என்ற வார்த்தையை தவிர பாக்கியெல்லாம் மாறக்கூடியது. அதே போல் உண்மை எப்போது எப்போதுமே மாறாது. அப்போ இந்த சனி தசை சனி புக்தி அல்லது ராகு தசை ராகு புக்தி, சுய தசை சுய புக்தி அடைகிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் எப்போ மாறுறாரு அப்படின்னு பார்த்தாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதிக்கு நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பலம் பெறக்கூடிய நாட்கள் இந்த காலகட்டங்கள். அடுத்த சனி பெயர்ச்சி இப்போ நாம் சொல்ல வர்றது அத்தனையுமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி, ஒரு சில பேர் திருக்கணிதப்படி, ஒரு சில பேர் லகரி அயனாம்சப்படி மாறும்பாங்க. பட் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் கோயில்கள் ஆலயங்களில் பின்பற்றக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கம். நாம் எல்லாருமே சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ஒன்று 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 சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பெயர்ச்சி அடுத்த இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள் வருது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது குரு பெயர்ச்சி. அப்போ அதையும் வச்சுக்கிட்டு நாம் பலன் சொல்லும்பொழுது குரு இடம் மாறும்பொழுது உண்டான பலன்கள், குரு வக்ர காலகட்டங்களில் உள்ள பலன்கள், குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் உள்ள பலன்கள், இதையும் வச்சுக்கிட்டு சொல்லணும். அதே போல் பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி அவர் மாறுறாரு. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அதையும் வச்சுக்கிட்டு பலன்கள் சொல்ல போகிறோம். அதே போல் எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பொறுத்த பொறுத்தல கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியா ராசியில் கேது பகவான் தனித்த கேது பகவான் இருக்கார். இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பிறக்கும் பொழுது சூரியனும் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். பன்னிரெண்டாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி மீனத்தில் பொறுத்தளவுக்கு ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சாமி, அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தி ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த சனீஸ்வர பகவான். நியாயவான் சத்தியவான் சனீஸ்வர பகவான். சரி, அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஏன் சரணாகதி அடையணும்? இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், யாராவது ஒருத்தர் சரணாகதி அடையணும். அப்போ அந்த சரணாகதி அடையும் போது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன பரிகாரங்கள், இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே எளிய பரிகாரங்கள். அந்த எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்குமே உடல் நடுங்கும். ஏன்னா ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவர் மாற்றம் செய்யும் பொழுதே வந்து பெரிய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், கர்மத்தை வந்து நே கர்மத்தை வைத்தே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நேர்மையானவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலனும், ஏதாவது தவறு செய்தால் தவறுக்கு உண்டான பலனையும் கொடுக்கக்கூடியவர். அதனால்தான் அவர் துலாத்தில் உச்சமடையக்கூடியவர். அதை தவிர அவருடைய ராசின்னு சொல்லக்கூடியது பத்து பதினொன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் லாபஸ்தானத்தை அவருடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கார். அதனால் உங்களுக்கு வர வேண்டியது நியாயமாக வர வேண்டியது எல்லாமே வந்து சனி பகவானால் கொடுக்கப்படும். தவறாக செய்தார்களேயானால் அதற்குண்டான தண்டனையும் அதற்கேற்றாற்போல் வழங்கப்படும். சரி, இப்போ சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? பொதுவாகவே பார்த்தாலேயானால் நம்மளால் அதிகமாக செலவு பண்ண முடியாதவங்க, ஏற்கனவே வந்து சனி பகவானால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாகப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். கோவிலில் போயிட்டு நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த எள்ளு விளக்கு வாங்கி நவகிரக சன்னதியில் விளக்கு ஏற்றுறது. வாரத்துக்கு ஒரு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றதும், சனிக்கிழமை அதிகாலை முதல் ஹோரையான சனி ஹோரையில் வந்து சனி பகவானுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அது மாதிரி பண்ண முடியாத வாழ்க்கை வீட்டிலேருந்தே பண்ணக்கூடியது வந்து சனி காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது. சனி காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது வந்து சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது சொல்ல முடியல, இது வந்து ஒரு நாளைக்கு எட்டு தரமாவது சொல்கிறது, வீட்டில் இருந்தே வந்து உபாசனம் செய்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இன்னொரு மந்திரம் இருக்குது. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு நாளைக்கு எட்டு முறை சொல்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பிரீத்தியாக சொல்லக்கூடியது. இன்னும் ஒன்று வந்து நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த மூன்று காயத்ரி மந்திரத்திலையும், அதாவது இது கடைசியாக சொன்னது ஒரு ஸ்லோகம், முதல் இரண்டும் வந்து காயத்ரி மந்திரம், அதாவது சனீஸ்வர காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர மந்திரத்தில் சொல்கிறது மூலியமாக ஒரு நாளைக்கு எட்டு தரம் சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த சனி பகவானின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேனா, கோவிலில் இருக்கக்கூடிய அதாவது பிராமணர்களுக்கோ அந்தணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம், அதுவும் என்ன வஸ்திரம் கொடுக்கணும்னா வெள்ளை கலர் வஸ்திரம், வேஷ்டி உத்திரியம், அதாவது ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வாங்கி அவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்கறது. அது தவிர முடிஞ்சதே ஆனால் ஒரு புது பாத்திரத்தில் அந்த பாத்திரம் முழுக்க வந்து நல்லெண்ணெய், செக்கில் போட்ட நல்லெண்ணெயை வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கறது. அது தவிர வந்து காக்கை காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, அதாவது கார்த்தால் கார்த்தால் எழுந்து குளிச்சுட்டு இதெல்லாம் சாமிக்கு பண்ணும்போது சாமிக்கு இதுவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து காக்கைக்கு சாதத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிட போடுறது. சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவு எந்த ஒரு என்ன சொல்கிறது, அதாவது முடிஞ்சவர்களும் உபவாசம் இருக்கிறது. சனி பிரதோஷ காலம் வந்ததுன்னா சனி பகவானை தரிசிக்கிறதும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றம். வார வாரம் வந்து ஆஞ்சநேயரையும் அதை தவிர வந்து விநாயகரையும் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா சனியையும் சனியை கட்டியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்து எளிதாக பண்ணலாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களால் கொஞ்சம் செலவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு இல்லைன்னா வந்து தோல் சம்பந்தமான, அதாவது தோல்னா வந்து அவங்களுக்கு லெதரில் ஷூஸு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மூலியமாக, இல்லை இரும்பு சம்பந்தமானன்னா அந்த இரும்பு சக்கர வண்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த சில்ட்ரன்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு உங்களால் ஏதாவது டொனேட் பண்ணுறது, டொனேஷன்னா காசாக கொடுக்காம பொருளாக வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறது ஆனால், அது தவிர பார்த்தாலேயானால் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோட் வாங்கி கொடுக்கறது, கையில் க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, லெதர் சம்பந்தமான, அதை தவிர வந்து தோல் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவங்க, அதாவது இந்த கல் உடைக்கிறவங்க, மரம் அறுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இரும்பு சம்பந்தமான ஆக்ஸா ஆக்ஸா இது வாங்கி கொடுக்கறது, ரம்பம் இல்லைன்னா வந்து இந்த இது கடப்பாறை, மம்முட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கள வர சொல்லி பொருளை தானமாக கொடுக்கணும். காசு தானமாக கொடுக்கக்கூடாது, பொருளை மட்டும் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா விதமான சனீஸ்வர பகவானின் பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமான விடுதலை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்த்துட்டு அதுலேயும் ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த கோவில்களுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இப்போ வக்ர நிவர்த்தி சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றமான காலம். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஒரு நாலு மாதமாக படாத பாடுபட்டிருப்பீங்க, பெரிய பிரச்சனை இருக்கும். தொழிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருந்திருக்காது, தொழிலில் பெரிய அடிபட்டு போயிருக்கும், லாபங்களில் பிரச்சனைகள் இருக்கும், மூத்த சகோதரர் கூட பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான், பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது மிக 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 பெரிய யோகத்தை உங்களுக்கு அள்ளி தரக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. இந்த நிஜமான சனி பெயர்ச்சின்னே சொல்லலாம் இதை. ஏன்னா நடுவில் வந்து உங்களுக்கு வக்கரகதி ஒரு நாலு அஞ்சு மாதம் இருந்ததுனால உங்களுக்கு பெரிய செட்டப் செட்பேக் வந்திருக்கும்.
சரி, இப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல ஆபோகலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, லாபஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தர போகிறார். எவ்வளோ அள்ளித்தர போகிறார்னா, உங்களால் நிச்சயமாக வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை மறுபடியும் பார்க்க முடியுமான்ற ஒரு ஏக்கத்தில் கொண்டு போய் உங்களை வைக்க போகிறார். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியே. நேர்மையான விஷயங்களில் வெற்றியை அதிகமாக கொடுக்கக்கூடியவரும், உடல் உழைப்பில் நல்ல ஒரு உடல் உழைப்பை போடக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பவர்களும், முயற்சி யார் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. இவ்வளோ நாள் முயற்சியில் சிறு சிறு தடங்கள் இருந்திருக்கும். வியாபாரம்ன்றது வந்து நிறைய பண்ணியிருப்பீங்க, ஆனால் கையில் லாபம்ன்றது வந்து சொற்ப லாபத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது இவ்வளவு நாள் ஆயிரம் ரூபா போட்டு ஆயிரத்தி நூறுரூவா எடுத்தவங்க இனி இப்போ ஆயிரம் ரூபா போட்டு ரெண்டாயிரம் ரூபா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இது எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் வரலும் வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலேயே இருக்க. சரி, சனி பகவான் வாய் மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும், தொழில் மாற்றங்கள் வரும், செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். அதுவும் இரும்பு சம்பந்தமாக. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மருத்துவம் சம்பந்தமாக, மண் சம்பந்தமாக, அது தவிர இந்த இந்த இது பண்ணுறவா, அதாவது சமையல் கலை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கும் இரும்பு சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய பெயர்ச்சிகளும் வருது. என்ன அப்படின்னா குருவும் ராகு கேதுவும் பெயர்றவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் நவம்பரில் வந்து ராகு கேதுவும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் வந்து குருவும் பெயர்றார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா ரா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர்றார். பதினொன்றாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள், அதுவும் வந்து துர்கிரகங்களாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கனவிலும் நினைக்க முடியாத அளவுக்கு வருமானம் உங்களுக்கு வந்தே சேரும். எந்த இடத்துலேருந்து வருதுன்னே தெரியாது, எந்த தொழில் செஞ்சீங்கன்னே தெரியாது. எந்த தொழில் செய்தாலும் உங்களுடைய இவ்வளவு நாள் உங்கள் நீங்கள் பட்ட பாடு எல்லாமே ஒரு பெரிய விமோசனம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரும். உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரும்னா எந்த ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கீங்களோ அதனால் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் எங்கே பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழிவு பாதைகளில் பிரச்சனைகள் வரும், எலும்பு எலும்பு மஜ்ஜை, எலும்பு இதிலெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஜாகிரதையாக ஓட்டுங்க. தலைவலி, அதை தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உயர் உடற்பயிற்சியில் கொஞ்சம் தீவிரமாக கவனம் செலுத்துங்க. உடல் உழைப்பை கொஞ்சம் தீவிரமாக பண்ணுங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஐடி ப்ரொஃபஷனில் இருந்துட்டு வெளியிலேயே போகாமல் எல்லாம் உங்களுக்கு பைசாவும் வந்துகிட்டே இருக்கும், சந்தோஷமாக வந்துகிட்டே இருப்பீங்க, உடலை கவனிக்கிறதுக்கு மறந்துடுவீங்க. அதனால் உடல் உழைப்பு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வாக்கிங் போகிறதோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப கம்பல்சரியாக பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில். சரி, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிச்சயமாக வரும். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சற்று காலதாமதம் ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் எட்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு. எங்கே மறைந்த இடம், எந்த இடத்துலேருந்து வரும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, அதை தவிர வந்து இது அதாவது எதிர்பார்க்காத இடத்துல திடீர்னு எங்கேயோ எப்பயோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சுருப்பீங்க, இல்லை ஆயிரம் ரூபாய் போட்டு வச்சுருப்பீங்க. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வளர்ந்து வந்திருக்கும். ஷேரு, ரேஸு, அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இப்போ பார்த்தீங்களேனால் இந்த சனி பகவான் வரக்கூடிய குரு பெயர்ச்சியின் பொழுது அவருக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும், அந்த காலகட்டத்தில் என்ன பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலியமாகவும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டு விதமான பெயர்ச்சிகள் உண்டு. அதாகப்பட்டது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு அடிப்படையில் பார்த்தோம்னா சனி பகவான் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பயிர்வார். ராகு கேது பகவான் ஆனவர் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு பயிர்வார். குரு பகவான் ஆனவர் சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு பயிர்வார். சற்றேறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பயிர்வார். இதை தவிர செவ்வாய், சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், இதில் சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப் பயிர்வார். பாக்கி எல்லா கிரகங்களுமே நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார பயிர்வாங்க. அப்படி பெயரும் பொழுது அடிப்படையில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு என்ன பலனை தரப்போகிறார். நீங்கள் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவானானவர் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த நாலாம் இடத்துலையும் பார்த்தாக்க கிட்டத்தட்ட அவர் வக்ரகதியில் இருக்கார். எப்போ தனக்காரனான குரு பகவான் நாலாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடம், சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நாலாம் இடம். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகும். எப்பொழுதுமே ஒருத்தருக்கு திருமணம், ஒரு ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகணும்னா குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு மற்றும் சனி தொடர்பு வரணும். அப்போ பதினொன்றில் சனி பகவான் இருக்கார், அதை தவிர குரு பகவான் ரெண்டில் இருக்கார். அப்போ இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகும். அதே போல் சனி பகவானுடைய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை. அப்போ ஒரு சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்குறார். அது எட்டாம் இடம்ன்றது மேஷராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் போம், உத்தியோகஸ்தானம் அப்படிம்போம். மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இத்தனை நாளாக உத்தியோகத்தில் ஒரு நிலையற்ற தன்மை இருந்துச்சு. அதாவது பணி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த காலகட்டங்களில் பணி பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வம்சங்கள் அம்சங்கள் உண்டா? உண்டு. நிரந்தரம் இல்லாமல் கான்ட்ராக்டில் இருந்த லேபர்களுக்கு தனித்துவமாக பர்மனன்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு மட்டும் இல்லை, அதுக்கு வந்து புகழ்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த காலகட்டங்களில் ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லியிருக்கிறது, நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலமிழக்க செய்யக்கூடியவர் சனி பகவான். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய புகழ் மங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ்ஸ்தானம். புகழ்ஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. அந்த இடத்த அதிபதி சூரிய பகவான். இந்த அவருக்கு வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த சூரிய பகவானும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர ராகு கேது பயிற்சிகள் இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சிகள் ரெண்டு இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் அக்டோபரில் மாறுது. செப்டம்பர் அக்டோபரில் மாறும்பொழுது எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றும் பொழுது ராகு கேது மட்டும் இடவேட்டில் சுற்றுவாங்க. இதுவரை உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருந்து அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சிகள் அத்தனையும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவர் போய் சனி கூட சேர்றாரு. சனி கூட சேர்ந்தா அள்ளி கொடுப்பார். லாபஸ்தானத்தில் இருக்கார், அள்ளி கொடுப்பார். பட் எகைன் பார்த்தா ராகுக்கு இடம் கொடுத்தவரும் சனி பகவான். அப்போ இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னாக்க, அந்த சனி பகவான் வாங்கியிருக்கிறதும் சதய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார், அள்ளி கொடுப்பார். பட் சில சில பிரச்சனைகளை கொடுத்து அள்ளி கொடுப்பார். போனோமா வந்தோமா ஜெயிச்சோமான்னு இருக்க முடியாது. கொஞ்சம் போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அடுத்தது பார்த்தோம்னாக்க உத்தியோக நிமித்தமாக வெளியூர் கும்பராகு, கும்பராகு கூட சனி, ஆட்சி பெற்ற சனி. சனி பகவானை மீறி அங்கே ராகு ஒன்றும் செய்ய முடியாது. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அப்படின்றது ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்களோ அந்த இடத்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர். அப்போ பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானம் கிடைக்குமா? லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு போகலாம். என்ன ஒன்றுன்னு சின்ன சின்ன போராட்டம் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதோட கொஞ்சம் கிள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் என்ன பரிகாரம் என்ன கோயிலுக்கு போனீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்றது நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாகவும் ரெண்டு பேருமே நல்ல கருத்தோடு சொன்னீங்க. இப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சனி திசை அல்லது சனியினுடைய எந்த திசை நடந்தாலும் அதில் சனியினுடைய புத்திகள் இல்லை கோச்சார ரீதியில் சனியினுடைய புத்திகள், அதே போல் ராகு திசையோ அல்லது ராகுனுடைய புத்திகளோ வேறு திசைகளில் கூட ராகுனுடைய புத்திகளோ ராகுனுடைய அந்தரங்களோ நடக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து சிறப்பான காலமாக சொல்ல இயலாது. அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஐயா ஏற்கனவே வந்து ஒரு மூணு மந்திரம், ரெண்டு காயத்ரி மந்திரமும் ஒரு இதுவும் சொன்னாங்க, அதுகளை சொல்லிட்டு வரலாம். சனிக்க அவங்க சொன்னது ஐயா சொன்னது போலேயே சனிக்கிழமைகளில் போய் சனீஸ்வரனை வணங்கலாம், ஆஞ்சநேயரை வணங்கலாம், டெய்லி ஒரு விநாயகரை வணங்கலாம். இதெல்லாம் ஐயா சொன்னது மாதிரியாகவே செய்யலாம். இருந்த போதிலும் ரொம்ப சிரமங்கள், இதையெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், அப்பவும் எனக்கு சிரமம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு நம்முடைய அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளார் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அங்கே சனி பிரித்திகள் பண்ணுங்க. அதுகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறையிறதுக்கு மேலும் க குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் அங்கே போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, சனிக்கிழமைகளில் போய் பண்ணிட்டு வரணும். தான தர்மங்கள் கண்டிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பண்ணலாம், ஊனமுற்றவர்களுக்கு பண்ணலாம். அந்த தான தர்மங்களில் ஐயா வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொன்னாங்க. அது பிரகாரம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து முடவன் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனி. முடவன் அப்படின்னா அவருடைய கால் வந்து நொண்டி. அப்போது அந்த ஊனமாக இத்த இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து செய்யுங்க. அதனால் இந்த சனீஸ்வரனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மை பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாக பார்த்தீர்களேயானால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். இப்போ வரக்கூடிய ஒரு ஒன்றரை வருஷமும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது. எதனால் அப்படின்னா பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் மேஷ ராசிக்காரர்களுக்கு. இதில் வந்து உங்களுடைய அதாவது உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்குறார், உங்களுடைய ராசியும் பார்க்குறார், அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் அதீதமான அபிவிருத்தி வரும். எந்த இடத்துலேருந்து பணம் வருதுன்றது தெரியாத அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து தனவரவு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரி, அதை தவிர வந்து உங்களுக்கு இந்த இது இன்சூரன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் ஸ்திரத்தன்மை கிடைக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி இதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த உடல் நலத்தில் மட்டும் மிகுந்த கவனம் செலுத்துவதன் மூலியமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.